என்னங்க சிரிப்பு?
என் ஃப்ரெண்டு ராமுவ நினைச்சாதாங்க எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
என்னங்க ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க, எக்ஸாம் ஹாலில் வயிறு வலிக்குதுன்னு பாத்ரூம்க்கு ஓடிட்டாங்க.
அப்படி என்னங்க சாப்பிட்டாங்க?
அவன் எல்லா பாடத்தையும் கரைச்சு குடிச்சிட்டாங்க.
அதான் வயித்த கலக்கி இருக்குங்க அவனுக்கு. சரிங்க, அப்புறம்?
இதை கேளுங்களேன். ஒரு கடைக்காரர் கொடுத்த தக்லீஃப்லைனால எங்க அப்பா ஆடி போயிட்டாருங்க, ஆடி.
அப்படி என்னங்க நடந்துச்சு?
அப்படி கேளுங்க. நானும் எங்க அப்பா, அம்மா, தம்பி எல்லாரும் ஊருக்கு போறதுக்கு ட்ரெயினுக்கு வெயிட் இருந்தோங்க.
அந்த நேரத்தில் எங்க அப்பா ஒரு கடைக்கு போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருந்தாருங்க. வாங்கி முடிச்சதும் சீக்கிரமா ஒரு பைக் கொடுங்க, ட்ரெயின் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னாருங்க.
சரிங்க, அப்புறம்?
அப்புறம் கடைக்காரர் சொன்னாருங்க, ட்ரெயின் பிடிக்கிற அளவுக்கு என்கிட்ட பை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
பாவங்கப்பா. என்னங்க ஜாலியா இருக்கீங்க?
ஆமாங்க, நான் சொன்ன ஒரு பதில்னால எங்க டீச்சரே ஓடிட்டாங்கங்க.
பாவங்க டீச்சரு. அப்படி என்னங்க சொன்னீங்க?
எப்பவும் போல டீச்சர் கேள்வி கேட்டாங்க, டேய் பப்பு, அந்த கால ஆட்சிக்கும் இந்த கால ஆட்சிக்கும் என்னடா வித்தியாசம்
அப்படின்னு. நீங்க என்னங்க சொன்னீங்க?
நான் சொன்னேங்க, அந்த காலத்துல கல்வெட்டு, இந்த காலத்துல கட் அவுட் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டேங்க.
ஏங்க சிரிக்கிறீங்க?
பாவங்க, எங்க அப்பா ஏதாவது எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு மாட்டிக்கிறாருங்க.
அப்படி என்னங்க சட் சொன்னாங்க?
ஒன்றும் இல்லைங்க, எங்க அப்பா சுவிட்ச் பாக்ஸ்ல ஏதோ ரிப்பேர் பண்ணியிருந்தாருங்க.
அதுக்கு எங்க அம்மா சொன்னாங்க, பாத்துங்க ஷாக் அடிச்சிட போது அப்படின்னு.
அப்பா என்னங்க சொன்னாங்க?
அப்பா சொன்னாங்க, நீ அடிக்கிறத விட இந்த ஷாக் அடிக்கிறதே பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு
எடுத்தார் பாருங்க ஓட்டம்.
சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.